வணக்கம் நண்பர்களே. சூரியனையே ராஜ்ய அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். சிம்மராசிக்காரங்க மகம், பூரம், உத்திரம் இந்த மாதிரி நட்சத்திரங்களை கொண்டவங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க சிங்கத்தை அடையாளமா கொண்டிருக்கிறதால சிங்க மாதிரி இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அதாவது எதற்குமே துணிந்து செயல்படக்கூடிய திறமைங்கிறது உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி நீங்க பொதுவா பாக்குறப்ப சிம்மராசில பிறந்தவங்க பேச்சிலையும் நடவடிக்கையிலையும் ஒரு வீரமும் கம்பீரமும் செறிந்திருக்கும். நீங்க அழகாவும் அறிவாவும் இருக்கக்கூடியவங்க. எல்லா விஷயங்களையும் அதிகம் கோபங்கிறது வரும். உங்களுக்கு முன் கோபங்கிறது அதிகமாவே இருக்கும். ஆனா கோபம் இருக்கிற இடத்துலதான் குணமும் இருக்குங்கிறதுக்கு உதாரணம் நீங்க தான். நீங்க ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டா அதை நடத்தி காட்டணும்னு செயல்படுவீங்க. அதாவது எந்த விஷயத்திலுமே முன்வைத்த காலை பின் வைக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க சிந்தனையா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் சரி, சொல்லா இருந்தாலுமே எல்லா விஷயத்திலுமே ஒரு வேகங்கிறது இருக்கும். நீங்க எதிரிகள் கூட மன்னிச்சிருங்க, ஆனா துரோகிகளை மன்னிக்க மாட்டீங்க. அழகான முகத்தோற்றம் கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல என்ன மாதிரி பலனை பெற போறீங்கிறது பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனையை ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா வாராகியம் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாசத்துல என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா பல விதத்துல அதிர்ஷ்டம் லாபம் நிறைஞ்சதா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் சூரிய பகவானும் லாபஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அதனால நீங்க செய்யற தொழிலையும் சரி வியாபாரத்திலும் சரி நல்ல லாபத்தை உங்களால எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய குடும்ப பொறுப்புன்னு பாக்குறப்ப அது சிறப்பா நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு பெறுறீங்க. எந்த ஒரு வேலையுமே நீங்க சரியா திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா எளிதா முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். லாபஸ்தானத்துல உருவாகி இருக்கக்கூடிய பல யோகங்களால வீட்டுல சுப காரியங்கள், பணவரவு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாசங்கள்ல ஏற்பட்டிருக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு தொடர்ந்துமே உங்களுக்கு எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுன்னா அதிர்ஷ்ட காத்து உங்களுக்கு வீசுதுன்னே சொல்லலாம். உத்தியோகத்துல வளர்ச்சி இருக்குது. சொத்தா இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டா இருந்தாலும் சரி, இந்த மாசம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. உத்தியோகத்துல அதிகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தெளிவான மனசோட செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களால சமாளிக்க முடியும். அதே மாதிரி நீங்க எடுத்திருக்கக்கூடிய முயற்சி வெற்றி ஆகும். கூட்டாளிகளா இருக்கிறவங்க, பெண் பயனாளிகளா இருக்கிறவங்க மூலமா ஆதாயங்கிறது இந்த மாசம் இருப்பீங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. கூடவே புனித தலங்களுக்கு, கோவிலுக்கு இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆதாயத்தை காண்பதுல உங்களுக்கு இந்த மாதம் கவனம் இருந்துட்டா போதும். தனிப்பட்ட வாழ்வுன்னு பார்க்கிறப்ப எதிர்பாராத திருப்பங்கள் இந்த மாசங்கள் இருக்கனாலுமே நீங்க நிலைமையை நல்லா சமா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெறுவீங்க. பிரச்சனையா இருந்தாலுமே தன்னம்பிக்கையோடையும் விடாமுயற்சியோட செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசம் சிறப்பாகவே இருக்குது. இந்த மாசம் மனசுல அப்பப்ப பதட்டங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதை எல்லாமே தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி குடும்பத்தோட கொஞ்சம் ஒரு நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணைன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஆதரவாக தான் இந்த மாதம் இருப்பாங்க. இருந்தாலுமே குடும்ப விஷயம் காரணமாக சில தவறான புரிந்துணர்வு ஏற்படலாம். அதாவது நீங்கள் சொல்ல வர கருத்தை அவங்க புரிஞ்சுக்காம பேசலாம், இல்லைன்னா அவங்க சொல்ல வர கருத்தை நீங்கள் புரிஞ்சுக்காம நடந்துக்குவீங்க. இதை எல்லாமே தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரைக்குமே இரண்டு பேருமே நீங்கள் கலந்து ஆலோசிச்சு எடுக்கக்கூடிய முடிவு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இதனால குடும்ப வாழ்வுல பிரச்சனை ஏற்படாம தடுக்க முடியும். அதே மாதிரி உங்க குடும்ப விஷயத்துல மூன்றாம் நபர்களோட தலையீட்டு இல்லாம பாத்துக்கோங்க. அதாவது உங்க குடும்ப விஷயங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. காதலர்களா இருக்கிறவங்க உங்க உறவுல கொஞ்சம் சோதனை கட்டமா தான் இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதால உங்க காதல் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி திருமணமான தம்பதிகளா இருந்தா உங்க ரெண்டு பேருக்கு இடையே சின்ன சின்ன மோதல், கருத்து வேறுபாடு இந்த மாதிரி எல்லாம் ஏற்படலாம். நீங்க பேச்சுல நிதானத்தை கூட்டுறதும் அதே மாதிரி உங்க கருத்துக்களை சொல்லி புரிய வச்சு பாருங்க. உங்க குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் சிறப்பாக அமையும். வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போகவும் பாருங்க. இதனால குடும்ப உறவுல அமைதிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி திருமணத்துக்கு காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன் தான். நிதி நிலைமைன்னு பார்க்கிறப்ப சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் சிறப்பாக தான் இருக்குது. தந்தை மூலமாவோ இல்லைன்னா மூதாதையர் சொத்து மூலமா கூட அவங்களுக்கு ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. தொழிலா இருந்தாலும் சரி, பங்கு வர்த்தமா இருந்தாலும் சரி, பண வரவுங்கிறது இந்த மாசம் இருக்கும். இரண்டாம் பாதியில இந்த மாசத்துக்கு பின்னாடி அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு இருக்குது. இதனால பண வரவு இருக்கும். அதே மாதிரி நீங்க செய்யற வேலை இடத்துல உங்களுக்கு உண்டான அங்கீகாரம், பாராட்டு இது எல்லாமே கிடைக்கும். மொத்தத்துல இந்த மாசம் நிதி நிலைமையில அதிர்ஷ்டகரமானவா தான் இருக்குது. எதிர்பாராத மறைமுக ஆதாரம் மூலமா பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணையோட தேவை கருதி உங்களுக்கு செலவுங்கிறது இந்த மாசம் கொஞ்சம் இருக்கலாம். அதே மாதிரி உத்தியோகம் சம்பந்தமா நீங்க கொஞ்சம் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. உத்தியோகத்துல இந்த மாசம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்க கடின உழைப்பு மேற்கொண்டு வாங்க, உங்களுக்கு பணியிடத்துல நல்ல பேர் கிடைக்கும். கூடவே புத்திசாலித்தனமா செயல்பட்டு வாங்க. இதனால நல்ல பலனை பெற முடியும். நீங்க எந்த அளவுக்கு சுறுசுறுப்போடையும் ஆர்வத்தோடையும் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு பணியில சாதுரியமா செயல்பட முடியும். அதே மாதிரி உங்களுடைய தலைமை பண்புங்கிறது இந்த மாசம் வெளிப்படும். மேலதிகாரிகளுடைய பாராட்டும் இதனால கிடைக்கும். தகவல் தொடர்பு இந்த மாதிரி துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமை மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மறைமுக ஆதாரம் மூலமா எதிர்பாராத வருமானங்கிறது கிடைக்கும். அதாவது உபரி வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க ஒரு குழுவா இருந்து பணியாற்றக்கூடியவங்களா இருந்தா உங்களுடைய செயல்பாடு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். தொழில அரசாங்கம் மூலமாவோ உபரி வருமானம் மூலமாவோ உங்களுக்கு ஆதாயங்கிறது கிடைக்கும். கூட்டு தொழிலை செய்யக்கூடியவங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்க போகுது. தொழிலை பார்க்குற வரைக்கும் ஏற்றமான மாதம் தான். அரசாங்க வழியில செயல்படுறவங்களுக்கு உங்க திட்டங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். அதே மாதிரி இந்த மாசம் உங்க கடனை அடைச்சு முடிப்பீங்க. தொழில் மூலமா பணப்பழக்கம் கூட சிறப்பாகவே இருக்குது. வருமானமும் பெருகும். தொழில போட்டியாளர்களை வெல்லுவீங்க.
அதே மாதிரி தொழிலில் அப்பப்போ கருத்து வேறுபாடுங்கிறது வரலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரா இருந்தாலுமே எத்தனை நபர்களா இருந்தாலும் எல்லோருமே கலந்து ஆலோசனை செஞ்சு அதுக்கு பின்னாடி முடிவெடுக்க பாருங்க. வாடிக்கையாளரோட வெளிப்படையான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்றது மூலமா தான் உங்க வாழ்க்கையில நல்ல மதிப்புங்கிறது கூடும். இதனால வாடிக்கையாளரும் பெருகுவாங்க. நீங்க பொறுப்போடையும் தலைமை பண்பையோடும் செயல்படுறதுக்கு இந்த மாதம் சிறப்பானது. இதனால தொழில லாபங்கிறது இருக்கும். ஆரோக்கியம் பாக்குறப்ப இந்த மாசம் சீராதான் இருக்குது. இருந்தாலுமே உணவு விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. சில சமயம் இந்த மாதம் தந்தையோட உடல்நலங்கிறது அப்பப்ப பாதிக்கப்படலாம். அதனால கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த எலும்பு, இந்த சதை, இந்த மாதிரியான எதிர்பாராத பிரச்சனை, சுளுக்கு இந்த மாதிரிலாம் ஏற்படலாம். அதே மாதிரி தூக்கங்கிறது சரியான தூக்கம் நீங்க எடுத்துக்கிறது இல்லை. ஆரோக்கியமான தூக்கத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. இதனால உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு கல்வி தொடர்பான விஷயம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த மாசம் ஏற்படுத்தி தரும். தன்னம்பிக்கையோடையும் தைரியோடையும் நீங்க போட்டு தேர்வுல எழுதலாம். இதனால வெற்றி பெற உங்களுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆசிரியர்களோட வாக்குவாதம் செய்யறதோ தவறான புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எதையுமே மனம் விட்டு பேசுங்க. அதே மாதிரி கல்வியில ஒட்டுமொத்த வெற்றிங்கிறது இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. கவனமா செயல்படுறதும் நினைவாற்றல் திறனை மேற்கொள்ளக்கூடிய பயிற்சிகளை மேற்கொண்டு வர்றதும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமையும். அதே மாதிரி வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்களா இருந்தா அரசாங்க வேலைக்கு தான் போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவு கூட மெய்ப்படக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதாவது அரசாங்க வேலை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்களில் ஏற்பட்டு இருக்குது. பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானோட சுக்கிர பகவானும் கூட்டணி அமைச்சு இடாமரு செஞ்சிருக்கிறாங்க. இதனால செவ்வாய் சுக்கிரன் கூட்டணிங்கிறது குடும்ப வாழ்க்கையில அப்பப்ப கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே மூன்றாம் நபர்களால அதிக அளவுல பிரச்சனை ஏற்படுங்கிறதால இதை மட்டும் நீங்க முக்கியமா கருத்துல கொள்றது நல்லது. மூன்றாம் நபர்களோட தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. அதாவது உங்க குடும்ப வாழ்க்கை விஷயங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறதோ, மத்தவங்களை நீங்க உங்க குடும்ப வாழ்க்கையில நுழைக்காம இருக்கிறது நல்லது. இந்த மாசம் நீங்க முன்னேற்றக்கான பாதையை தான் தேர்ந்தெடுக்க போறீங்க. இருந்தாலுமே அதிக அலைச்சலுங்கிறது இருக்கும். வீடு மனை இந்த மாதிரி விஷயங்களை முதலீடு செய்யக்கூடிய ஏற்ற காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குது. தாயாரோட தந்தையோட உடல்நல சின்ன சின்ன உடல் தொந்தரவுங்கிறது இந்த மாசம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதனால கொஞ்சம் அளவு பணமாவது நீங்க மருத்துவ ரீதியா செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நினைச்ச காரியத்தை சிறப்பா நடத்தி அதுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புமே இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. நீங்க தொழில் சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே உங்களுக்கு நல்லதா இருக்கும். இருந்தாலும் கூடவே கொஞ்சம் செலவுங்கிறது இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை திட்டமிட்டு செய்ய பாருங்க. இதனால உங்களுக்கு நல்லதா அமையும். பொருளாதார சேர்க்கைன்னு பாக்குறப்ப சிறப்பாவே தான் இருக்குது. அதுலயும் குறிப்பா முந்தைய மாதங்கள்ல இருந்ததை விட இந்த மாதம் சிறப்பா இருக்குது. வாங்கிய கடனை அடைப்பீங்க. அதோட பொன் பொருள் இது எல்லாமே எதிர்காலத்துக்கு எந்த மாதிரியான தேவைங்கிறத யோசனை செஞ்சு அதுல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க.
நீங்க இந்த மாதம் முழுவதுமே சிதம்பரம் நடராஜ பெருமாளை தரிசிச்சு வந்தீங்கன்னா உங்களை நோக்கி வர கஷ்டம் எல்லாமே உங்களை விட்டு விலகி போகும். நீங்க எதிர்கொள்ளக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தோட கூடவே நீங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. தடைகளை முறியடிச்சு இதனால சாதனைகளை படைப்பீங்க. அதே மாதிரி இந்த மாசம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவை எல்லாமே பூர்த்தி செய்வீங்க. குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது இந்த மாசம் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க வைக்கிறது உங்க கையில தான் இருக்குது. உறவினர்கள் அதே மாதிரி நண்பர்கள் உங்களை தவறா புரிஞ்சு கொள்வாங்க. உறவினர்கள் மத்தியில நீங்க அன்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் கொஞ்சம் குறைவாதான் இருக்குது. கருத்து வேறுபாடு ஏற்படாம இருக்கணும்னா கணவன் மனைவி நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறதும் கலந்து ஆலோசனை செஞ்சு எந்த ஒரு முடிவுமே எடுக்கிறது நல்லது. தாய் வழி உறவினர்களாலையும் தாய் மாமன் வழியிலையும் சுப செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பணியாளர்களா இருந்துட்டு வந்தாங்க இது வரைக்கும் பல அவப்பேர்களை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இனி மறையும். அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய காலகட்டம் வந்திருக்குதுன்னு சொல்லலாம். சக ஊழியர்கிடையே உங்களுடைய மதிப்பு செல்வாக்கு எல்லாமே உயர்ந்து காணப்படும். நிர்வாக திறமைங்கிறது வெளிப்பட போகுது. அதே மாதிரி நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகையும் கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் விறுவிறுப்பா நடைபெறக்கூடிய காலகட்டம். லாபம் அதிகரிக்கும். ஷேர் வர்த்தகத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா நடந்து கொள்றது நல்லது. குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருக்கிறவங்க குடும்ப உறுப்பினர்களால புதுசா ஆடை ஆபரணம் இந்த மாதிரிலாம் நீங்க பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அலுவலகம் போற பெண்களா இருந்தா மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். புதுசா பொறுப்பு ஒண்ணு தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே.